ஐயோ யம்மா யம்மா
ஐயோ எப்பா
என்னடா?
ஐயோ யம்மா,
அட என்ன சொல்லி தொலைங்கடா.
அந்த பிரகாஷ் என்ன ஐயோ ஏடா கணமா சமையல் பண்ணி எங்களை ஏடா கணமா இருக்கா. ஐயோ ஐயோ
நாங்களாவது 5 தடவை தான்க்கா, அவரு 10 தடவை. வாங்க சீக்கிரம்.
அடப்பாவி, கொஞ்சம் இருக்குடா வந்துட்டேன்.
ஐயோ
இன்னும் எத்தனை தடவை உள்ள வரணுமோ? வாங்க மருத்துவச்சி.
என்ன பக்கத்துலயே கட்டில போட்டு உட்கார்ந்துட்டாப்ல இருக்கு.
உள்ள கட்டில போடுறதுக்கு இடம் இல்ல, அத வெளியவே போட்டு உட்காந்துட்டேன்.
யோ, நீ எல்லாம் பட்டணத்துல சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்ட ஆளு, உனக்கெல்லாம் இந்த சமையல் வேலை தேவையா நான் கேக்குறேன்.
சமையல் கடை புத்தகத்தை வச்சுக்கிட்டானே சமையல் பண்ணேன்.
அப்புறம் என்னாச்சு?
புத்தகத்தை படிச்சுக்கிட்டே மிளகாத்தூள் ஒரு கரண்டி, உப்பு அரை கரண்டி போடுங்கன்னு சொன்னேனா, அங்க இருந்த பசங்க ஆளுக்கால ஒரு கரண்டி போட்டானுங்க போல இருக்கு. அந்த எஃபெக்ட் நம்மள ஒரு கலக்கு கலக்கிடுச்சு. ஐயோ டேய் டேய் டேய், நீங்களும் ஆத்தங்கிற பக்கம் போக வேண்டியதானடா, என்ன ஏன்டா டிஸ்டர்ப் பண்றீங்க?
ஏய்
அவ அப்பயே கூப்பிட்டா, நான் தான் தைரியமா வந்தேன். ஐயோ எப்பா.
யோ, பசி தாங்கலன்னா 4 வீட்டுல கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டியதானே. இப்ப படுற அவஸ்தைய பாரு.
நாலு வீட்டுல கேட்டு வாங்கி சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரனா?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இப்ப நீ தான் அவனை விட கேவலமா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்க.
என் நிலைமை.
சரி சரி, நான் ஒரு கஷாயம் வச்சு தரேன், அதை சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும். நாளையில இருந்து நானே சமைச்சு கொண்டு வந்து தொலையறேன். வா.
நீ போய் கஷாயத்தை காய்ச்சிட்டே இரு, நான் பின்னாடியே வரேன். அம்மா இழைச்சு துரும்பாயிடுவேன் போல இருக்கு.
கருமோ கருமோ.
Control room, Inspector Prakash coming through main channel. Inspector Prakash coming through main channel.
Control room receiving. Control room receiving.
Work progressing in correct direction. Results very soon expected. The suspect is hiding in the jungle. It's a very thick forest, so the mobility is very much restricted. Anyway, நிச்சயமா நான் ஒரு ரிசல்ட்டோட தான் அங்க வருவேன். Please inform this message to IG. Will be back on the line tomorrow. Over.
Over.
யோ, நீ உண்மையிலேயே மூலிகை ஆராய்ச்சிக்கு தான் இந்த ஊருக்கு வந்திருக்கியா? பொய் சொல்லாம சொல்லு.
ஆமா, அன்னைக்கு கூட நம்ம காட்டுக்குள்ள போய் அவ்வளவு செடிங்களை புடுங்கிட்டு வந்தோமே.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏதோ ரேடியோ ரிப்பேர் பண்ற மாதிரி இல்ல இருக்கு.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட், அத சொல்றியா? இந்த ரேடியோ அப்பப்ப ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நான் பேசி அது பேசி அது பேசி நான் பேசி மாத்தி மாத்தி பேசி கரெக்ட் பண்ணிடுவேன்.
என்னமோ பண்ணு. இந்தா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவி வச்சிரு.
ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்கு?
இல்ல எங்க நீ சாப்பாடு கொண்டு வராம பட்னி போட்டுருவியோன்னு பயந்துட்டேன்.
யோ, இப்படி கண்ட வேலையை பாத்துக்கிட்டு வந்த வேலையை கோட்டை விட்டுற போற.
நான் வந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நான் வரேன். பெரிய ரேடியோ ரிப்பேர் பண்றாரு.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. அவசரப்பட்டு என்ன எதுவும் திட்டிடாத. நீ என்ன சொல்ல போறேங்கிறத நானே சொல்லிடுறேன். ஒரு வயசு பொண்ண தொட்டு அவன் நெத்தியில குங்குமம் வைக்கிறியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்னு கேட்க போறேன். நான் தொட்டுட்டு ஓடி போறவன் இல்ல, வாழ்நாள் பூரா உன் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுற அளவுக்கு உன் மேல அன்பு வச்சிருக்கேன். இந்த தைரியம் கூட இருக்காதா என்ன?
என் நிலைமை தெரியாம நீங்க பேசுறீங்க. நான் பிறந்தப்பவே அப்பா அம்மாவை இழந்தவ. தாலி கட்டுற நேரத்துல புருஷனா வர இருந்தவரையும் வளர்த்த ஆளாக்குன தாத்தாவையும் பறி கொடுத்தவ. அதனாலதான் சொல்றேன், என் மேல ஆசைப்படுறதுனால உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறேன்.
அதை பத்தி பயப்பட வேண்டியது நான். நானே கவலைப்படாம இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? சரி, நீ என்னை ஏத்துக்காம மனசு உடைஞ்சு போய் நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அந்த பாவம் யார போய் சேரும்? இத பார், நடந்ததே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா வரப்போற வாழ்க்கை நல்லா இருக்காது. மீனாட்சி, உன்னை நான் மனசார நேசிக்கிறேன். உனக்கு சம்மதமா இல்லையா சொல்லு.
எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வந்த உடனே நம்ம காதல் விஷயத்தை அவர்கிட்ட சொல்லணும்.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் அண்ணன்னு சொல்றியா? அண்ணன் மேல அவ்வளவு பாசமா வச்சிருக்க?
ஆமா, அவர் என் கூட பிறக்கலனாலும் அவர் என் மேல உயிரையே வச்சிருக்காரு தெரியுமா?
என்னது, அவர் கூட பிறக்காத அண்ணனா?
ஆமா, நான் இது வரைக்கும் தேவாண்ணா தேவாண்ணான்னு சொல்லிட்டு இருக்கேனே, அவரோட உண்மையான பேர் தர்மு. அவர் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம். ஏன் நின்னுட்டீங்க?
ஒண்ணு இல்ல, வா போலாம். உங்க அண்ணன் வந்த உடனே முதல்ல நான் அவரை சந்திக்கணும்.
சரி வாங்க போலாம்.
யோ சரி, அது கடகட்டு விடு. யோ, நமக்கு வேண்டியப்பட்ட பசங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் பண்ண வேண்டியிருந்தா சொல்லியா, சட்டு புட்டுன்னு பார்த்து முடிச்சிடுவோம்.
உங்க தலைமையில கல்யாணம்னா அவன் மிரண்டு போறானே, என்ன பண்ண சொல்றீங்க?
ஓஹோ, நம்ம பிஏ கல்யாண மேட்டரை வச்சு எல்லாரும் மறந்து போயிட்டீங்க போல இருக்கு. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரியா நடந்துப்பேன். இந்த பாரு, இத்தனை நாள் பழகுன நீயே என்ன இன்னும் புரிஞ்சிக்கல.
அதுக்கு இல்லைங்க, நான் எதுக்கு சொல்ல
Good evening sir.
வாயா இன்ஸ்பெக்டரே, என்னையா விஷயம்?
வர்றேன்னா,
சார், தேவாவை பிடிக்கிறதுக்காக போன இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் மூலிகை ஆராய்ச்சி நிபுணருங்கிற மாறு வேஷத்துல அந்த கிராமத்துல தங்கி தேவாவோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிட்டார் சார். இப்பதான் எங்களுக்கு மெசேஜ் வந்தது.
யோ, அங்க என்ன சத்தம்? என்னன்னு பாருங்கயா.
செவ்வந்தி பூ மூடிச்ச மானே, இனிக்கும் இன்பத்தேனே, முகத்தில் ஒரு மந்திர புன்னகை சிந்திடும் பூவே, செந்தூர பொட்டு வைக்க போறே, பூமால ஒண்ணு தாரே, நினைத்து வந்த காரியம் வென்றது காதலும் வந்தது, கண்டாங்கி கன்னிமயிலே, என் காதில் வந்து சந்தோஷம் சொல்லு குயிலே, கண்டாங்கி கன்னிமயிலே, என் காதில் வந்து சந்தோஷம் சொல்லு குயிலே.
என்ன பண்ண போறாரு?
குக்குக்கு குயிலென்று தன்னைத்தான் சொல்லிக் கொண்டு காக்கை ஒன்று பாட வந்தது. அப்பப்பா பொய்ப்பாசம் தப்பப்பா வெளிவேஷம் காலம் இன்று மாறிவிட்டது. ஒரு தடுமாற்றமா, ஒரு தடுமாற்றமா, இங்கு உடை மாற்றமா, அட எனக்கொன்றும் அச்சமில்லையே. தினம் அலைபாயும் புயல் இதை வலை வீசி பிடிக்க வந்த அறியாத பச்சை புள்ளையே. வேணா இங்கே வேணா, நான் அன்புக்குத்தான் நல்ல ஆளு, துன்பம் தந்தா கொட்டும் தேடு.
வந்தர தந்தர வந்தது பாரு, சந்தன அள்ளி தந்தது யாரு?
சட்டி தலையன மண்டையில் போடு, ஜிப்பா உள்ள டப்பா பாரு.
ஊருக்கொரு காவலுண்டு, உண்மைக்கொரு பாதை உண்டு, உன் பாதை தவறானது.
ஏழை மக்கள் சோதனைகள் ஏற்றுக்கொண்ட வேதனைகள் உனக்கென்றும் புரியாதது.
ஒரு பிடிவாதமா, ஒரு பிடிவாதமா, அது சரியாகுமா? உன் அதிகாரம் ஜெயிக்காதப்பா.
பல அநியாயங்கள் அதை பழி வாங்கவே வந்த அவதாரம் நான் தானப்பா.
வேணா, இன்னும் வேணா, நீ நீதி சொல்லும் சட்டத்துக்கு கீதை சொல்ல வேணாம் வேணா.
கல்லையும் அரிசியும் ஒண்ணாக்காதே, தின்பம் வைத்த புண்ணாக்காதே.
எண்ணெயும் தண்ணியும் ஒன்னாகாது, இழிக்கிறதெல்லாம் பொண்ணாகாது.
செவ்வந்தி பூ மூடிச்ச மானே, இனிக்கும் இன்பத்தேனே, முகத்தில் ஒரு மந்திர புன்னகை சிந்திடும் பூவே, செந்தூர பொட்டு வைக்க போறே, பூமால ஒண்ணு தாரே, நினைத்து வந்த காரியம் வென்றது காதலும் வந்தது கண்டாங்கி கன்னிமயிலே, என் காதில் வந்து சந்தோஷம் சொல்லு குயிலே. கண்டாங்கி கன்னிமயிலே, என் காதில் வந்து சந்தோஷம் சொல்லு குயிலே.
Hello inspector Prakash. மூலிகை ஆராய்ச்சிக்கு வந்தவனாடா நீ?
மீனாட்சி, மீனாட்சி, பிரகாஷ் உன்னை காதலிக்கிறது தேவானந்த் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு.
இப்படி
கீழே தெருல ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. சீக்கிரம் போடி.
ஐயோ, அண்ணே, உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அவரை ஒண்ணு செஞ்சிடாதண்ணே. நான் அவரை மனசார விரும்புறேன். இவர் மேல ஆசைப்பட்டது என்னோட தப்புனா என்ன அடி? எந்த சொத்து சுகத்தையும் எதிர்பார்க்காம என்ன கட்டிக்கிறேன்னு சொன்னாரே, அது அவர் செஞ்ச பாவம்னா அதுக்கு என்ன கொல்லு. எழுந்து போன வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. உன்னை கையெடுத்து கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சதை கெடுத்துறாத. வாங்க போலாம்.
சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு. சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு. அடிக்கிதொரு புயல் காத்து, துடிக்கிதொரு புது நாத்து, படைத்தவனின் விளையாட்டு பழுத்த பழங்காயாச்சு. காதல் ஒரு பாசம், உன் கேள்விக்கு பதில் இல்லை மானே. சோலை குயிலே சோலை குயிலே சொந்தம் என்னாச்சு? நீ ஜோடி சேர ஆசை வச்சு பாசம் புண்ணாச்சு.
ஏன் இன்ஸ்பெக்டர், ஒரு கிரிமினலோட மோசமான வேலை பண்ணிருக்கிய.
கிரிமினல்? யார் கிரிமினல்?
நீதாயா என்ன பிடிக்கிறதுக்காக வந்த போலீஸ். என்ன நேருக்கு நேர் சந்திக்க தைரியம் இல்லாம மாறு வேஷத்துல வந்து ஒரு பொண்ணோட மனசை கெடுத்து அவ மூலமா என்ன பத்தி ரகசியங்களை கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கியே. இந்த வேலையை ஒரு கிரிமினல் கூட செய்யறதுக்கு யோசிப்பாயா?
நான் போலீஸ் இன்ஸ்பெக்டருங்கிறது உண்மை. உன்னை பிடிக்கிறதுக்காகத்தான் இந்த ஊருக்கு வந்தேங்கிறது உண்மை. ஆனா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொண்ணை ஏமாத்தினேன்னு சொல்றதுதான் பொய்.
பின்ன எதுக்காக அவ கூட பழகின?
வேலைக்கு சேரும்போது ஒரு கடமை தவறாத போலீஸ் ஆபீசரா இருப்பேன்னு தான் வாக்குறுதி கொடுத்தேனே தவிர காதலிக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஒன்னும் சத்தியப்பிரமாணம் பண்ணலையே. அவ யாருன்னு தெரியாம தான் நான் அவளை காதலிச்சேன். அதுக்கு பிறகுதான் உனக்கும் அவளுக்கும் உள்ள சம்பந்தமே எனக்கு தெரிஞ்சது.
இத நான் நம்பணுமா?
மீனாட்சியை மேல வச்சிருக்கிற பாஸ்த பார்த்த உடனே உனக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது மீனாட்சியோட தான். இதுக்கு மேலேயே உனக்கு நம்பிக்கை வரலன்னா நாளைக்கே ஊரை கூட்டி நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண.
இத பாருங்க இன்ஸ்பெக்டர் சார், ஏற்கனவே ஒரு தடவை மீனாட்சியோட வாழ்க்கையில விதி விளையாடிடுச்சு. இன்னொரு தடவை அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அதை அவளால தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் நானும் மனுஷனா இருக்க மாட்டேன். Good bye.
அன்னைக்கு மீனாட்சி கல்யாணம் நின்னு போச்சுன்னு ஒவ்வொருத்தையும் விளங்காதவ தொலங்காதவன்னு நாக்கு மேல பல்லு போட்டு பேசினாளுகளே, இப்ப பேசினவ வாயில புளிய வச்சு அடைச்ச மாதிரி மீனாட்சிக்கு வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சு போச்சு.
அதனாலதான் மீனாட்சிக்கு இந்த சுற்று வட்டாரத்திலேயே எந்த பொண்ணுக்குமே கிடைக்காத மாதிரி படிச்ச மாப்பிளையா, நல்ல லட்சணமான மாப்பிளையா கிடைச்சிருக்கு பாத்தியா?
மீனாட்சிக்கு சொந்த அண்ணன் இருந்திருந்தா கூட இவ்வளவு பாசமா இருந்திருப்பாருன்னு சொல்ல முடியாது. தேவா தம்பி கொடுத்த வாக்க காப்பாத்திடுச்சு.
சரி சரி, வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காமே, நேரம் நல்லா இருக்கு, தாம்பலத்தை மாத்துங்க.
ஒரு நிமிஷம், நானும் அவரும் கொஞ்சம் தனியா பேச வேண்டியிருக்கு. என்ன பாக்குறீங்க? பேசிட்டு வந்த உடனே தட்டை மாத்திக்கலாம். கொஞ்சம் வரீங்களா?
பட்டணத்துல பெரிய படி பிடிச்ச புள்ள சீர்திருத்தத்தை கொஞ்சம் அதிகமாக கேட்பாரு போல இருக்கு.
ஆமா ஆமா, நமக்கு முன்னால கேட்க வைக்கப்பட்டுக்கிட்டு தனியா கூட்டு போறாரு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். சீர்வரிசையா நீ என்ன தரப்போறேன்னு சொல்லவே இல்லையே.
ஓஹோ, வரதட்சணையா? நீங்க படிச்சவரு, முற்போக்கு என்ன உள்ளவர். இதை பத்திலாம் உங்ககிட்ட பேசினா நாகரிகமா இருக்காதுன்னு நான் விட்டுட்டேன். எப்ப நீங்களே வாய் திறந்து கேட்டீங்களோ அதுக்கப்புறம் என்னதை நான் கொடுக்குறேன்னு சொல்றதை விட உங்களுக்கு இது வேணும்னு கேட்டு வாங்கிக்கிங்க.
சில பேர் பணம் கேட்பாங்க, சில பேர் நகை நட்டு கேட்பாங்க, இன்னும் சில பேர் வீடு வாசல் வேணும்னு கூட கேட்பாங்க. யார் என்ன கேட்கறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு பேர் தான் வரதட்சணை. இது உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் சார் நானும் சொல்றேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. என்ன உயிரவா கேட்டுற போறீங்க? இந்த நேரத்துக்கு நீங்க எதை கேட்டாலும் கொடுக்க வேண்டியது கடமை. சீக்கிரம் சொல்லுங்க.
மீனாட்சி கழுத்துல தாலி ஏறணும்னா நீ போலீஸ்ல சரணடையணும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் கில்லாடியா நீ.
இதான் நான் கேட்கிற வரதட்சணை. இதை உன்னால கொடுக்க முடியுமா முடியாதான்னு நீ முடிவு பண்ணிக்க.
என்ன தம்பி, பேச வேண்டியெல்லாம் பேசிட்டீங்களா?
பேசிட்டாங்க.
சரி சரி.
என்ன தம்பி, அவர் என்னமோ உயிரையே கேட்ட மாதிரி எல்லாம் தவிச்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க. மீனாட்சி நம்ம புள்ள, சீர்சனத்தை பத்து பத்தாம இருந்தாலும் நாம போட்டு சரிப்படுத்திக்கலாம். நல்ல நேரம் போகுது இல்ல, சரின்னு சொல்லி தாமரத்தை மாத்துங்க தம்பி.
நீங்க கேட்டதை நான் தர்றதா முடிவு பண்ணிட்டேன். நேரம் தவறக்கூடாது, தட்டை மாத்திக்கோ.
தம்பி, உங்களை கட்டுப்படுத்தி கேட்கறதுக்கோ கண்டிச்சு பேசுறதுக்கோ எங்களுக்கு உத்தரவு எதுவும் கிடையாது.
வெள்ளை வேட்டியில கரைங்கிறது பொட்டு போல இருந்தாலும் பாக்குறவங்க கண்ணுக்கு அதான் தம்பி பெருசா தெரியும்.
என்னமோ சொல்ல நினைக்கிறீங்க, அதை ஏன் சுத்தி வளைக்கிறீங்க? சொல்லுங்க.
நீங்க இந்த ஊருக்குள்ள வந்து போறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அந்த ஆட்டக்காரி வீட்டுக்கு போறது வாரது அதான் தம்பி எங்க மனசு கொப்பல.
வயசுக்கு ஏத்த மாதிரி பேச்சு பேசுங்க. ஆட்டக்காரி கூட நான் சாவகாசம் வச்சிருக்கேனா? யார் சொன்னது?
ஆனா வீட்டுக்கு போற பெரிய மனுஷங்கள்லாம் வாசல்ல உங்க செருப்பை பார்த்துட்டு திரும்பி வந்துடுறாங்களா அப்படின்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
இப்போ ஒண்ணு கெட்டுல தம்பி, கண்டதை மீச்சிட்டோம்னா காலை கழுவிட்டு கரையேற மாதிரி நினப்ப கொஞ்சம் சுருக்கிட்டு அந்த வீட்டுக்கு போறதை நிறுத்திக்கங்க.
என்ன பேசுறீங்க எல்லாரும்? யார் வீட்டுக்கு யார் போறது? யாரோ வச்ச நெருப்பு புகஞ்சிட்டு இருக்கு, யாரு வச்சதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஊருக்குள்ள நாம வரோம்னா மூச்சடைச்சு கிடந்த வயசான கிழடு கட்டைகள்லாம் இன்னைக்கு நம்மள பார்த்து உரல்ல இருக்க வெத்தலை இடிச்சு கொடுத்துட்டு போங்கடாங்கிற அளவுக்கு வந்திருக்கானுங்கடா அந்த அறிவு கெட்ட பசங்க.
டேய், நெருப்பு நெருப்பா இருக்கிற வரைக்கும் தான் அது மேல பயம் இருக்கும். அதுவே தண்ணி பட்டு கறி ஆயிடுச்சுன்னா அவன் வாயில போட்டு பல்ல விளைக்கிற வேண்டாம். அந்த நிலைமை தான் நமக்கும்.
நம்மள இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த தேவா ஒழிச்சு கட்டணும்.
இல்லன்னா நம்ம இந்த ஊருக்குள்ள நடமாட முடியாது.
காட்டுக்குள்ள போய் நாம அவனை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆட்டக்காரி அலமேலு வீட்டுக்கு அவன் தினமும் வரதா சொல்றாங்க. அப்ப போய் அவ வீட்டுல உச்சத்துல இருக்கும்போது ஊதிர வேண்டியதாண்டா சங்க.
வாடா போலாம். அவன் ஒழிஞ்சாதானே நம்ம வாழ முடியும்.
யாரு வீட்டுல?
அடே நீயா? பாயா, என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க?
எதுக்காக என் செருப்பு வாசல்ல வச்சிருக்க?
ஓ சரிப்பா, அத போட்டுட்டு இருக்கிய. உன் செருப்ப நான் ஒன்னும் திருடல. உன் செருப்பு மாதிரி ஒரு செருப்பு வச்சிருக்க, அவ்வளவுதான்.
ரொம்ப அறிவாளின்னு நினைப்பா? எதுக்காக அந்த நாடகம்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாடகம் நீயே சொல்லிட்ட, அப்புறம் என்ன? இங்க பாரியா, பெத்தவங்க இல்லாத பொண்ணுன்னு என் மாமங்கார என்ன சின்ன பிள்ளையிலேருந்தே ஆட்டக்காரி ஆக்கிட்டா. அதுவே இப்ப எனக்கு வயிற்று பிழப்புன்னு ஆயிடுச்சு. ஆட்டத்தை பார்க்க வர்றவனுங்கெல்லாம் சீர்வரிசையோட வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறானுங்க. 10 வேலையில எழுதி வைக்கிறேன்னு ஒருத்தன், 10 பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்சு போடுறேன்னு இன்னொருத்தன், இப்படி பல பேரு. ஆட்டம் ஆடுறதா ஏன் பொழப்பு, பாய் விரிக்கிறது எனக்கு பழக்கம் இல்ல, நான் பத்தினின்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானா? என் பொழப்பு அப்படி. வரவனுங்க கிட்ட எல்லாம் ஒரு பொய்ய சொல்லி ஒரு நாடகம் ஆடி பல்லளிச்சு இப்படி எல்லாம் தான் நான் சமாளிச்சுட்டு வந்தேன். ஆனா இப்ப அதெல்லாம் இல்லாம நான் நிம்மதியா இருக்கேன். அதுக்கு காரணம் என் வீட்டு வாசல்ல இருக்கிற உன்னோட செருப்பு தான். வீராப்பா சத்தம் போட்டு பேசிட்டு வர்றவங்க எல்லாம் உன் செருப்பை பார்த்த உடனே சத்தம் போடாம போயிடுறாங்க. இப்ப சொல்லியா, உனக்கு பிடிக்கலன்னா உன் செருப்பு அங்கிருந்து எடுத்துற.
வேண்டாம், உன் மானத்தை காப்பாத்துறதுக்காக என் பேரு கெட்டாலும் பரவாயில்ல, அந்த செருப்பு அங்கேயே இருக்கட்டும். நான் வரேன்.
யோ இல்லையா, முத முதல்ல என் வீட்டு படி ஏறி வந்திருக்க, ஒரு வாய் சாப்பிட்டு போயா. வேற எந்த எண்ணத்திலே இல்ல. அத நீ அன்னைக்கே சொல்லிட்டியே உனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு. என் ஆசைய என் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டேன். ஒரு பாடி பரதேசியா இருந்தா கூட வீட்டுக்குன்னு வந்தா நம்ம சாப்பிட்டு போக சொல்ல மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்க. வா வாயா, வெக்கப்படாம வாய் நிறைய சாப்பிடியா. நான் போய் பொரியல் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அலமேலு,
வாங்கடி, சீக்கிரம் வாங்க.
ஐயோ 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 ஐயோ.
இங்க பாருங்க, என் வீட்டு வாசலுக்கு முன்னால இவர் செருப்பு இருக்கிறத வச்சு இவரை யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். இந்த ஊரு ஆம்பளைங்க கிட்ட இருந்து என்ன நான் காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் இவரு போட்டிருக்கிற மாதிரி செருப்பு கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன்.
அத பத்தி என்னன்னு கேக்குதா இவர் முத முதல்ல என் வீட்டுக்குள்ளேயே வந்தாரு. அவர் உயிரை காப்பாத்துற பாக்கியமாவது எனக்கு கிடைச்சதேன்னு நான் சந்தோஷத்துல ஆகுறேன்.
அலமேலு,
இதுக்கு மேல நம்ம இந்த ஊருக்குள்ள இருந்தோம்னா நம்மள சும்மா விட மாட்டானுங்க. வாங்க ஓடிடலாம்.
சீக்கிரம் வாங்கடா.